1,44,00,000 ரூபாய் உண்டியல் காணிக்கையாக பெறப்பட்டதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. கடந்த மாதத்தில் மட்டும் உண்டியல் காணிக்கையாக 1,44,00,000 ரூபாய் ரொக்கப்பணம், 55 கிராம் தங்கம், 2.9 கிலோ வெள்ளி மற்றும் 124 வெளிநாட்டு நாணயங்கள் கிடைத்துள்ளது. திருக்கோவில் இணை ஆணையர் கண்ணன் தலைமையில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி 1008 கலச யாக பூஜை சிறப்பாக நடைபெற்றது. 1008 கலசங்கள் வைத்து 3 கால யாக பூஜைகள் வெகு விமரிசையாக நடைபெற்றது. வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேகம், சரவிளக்கு தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Tiruvannamalai Annamalaiyar கோவிலின் சித்திரை மாத பௌர்ணமி உண்டியல் காணிக்கையாக 3,07,73,841 ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. சித்திரை மாத பௌர்ணமியை ஒட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து கிரிவலம் சென்றனர். இந்நிலையில் பக்தர்கள் செலுத்திய உண்டியல் காணிக்கைகளை எண்ணும் பணி இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் 99 கிராம் தங்கம் மற்றும் 1 கிலோ 420 கிராம் வெள்ளி உள்ளிட்டவற்றை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள தொழுவந்தாங்கல் மற்றும் பாக்கம் கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவிலில் கூழ் வார்த்தல் திருவிழா நடைபெற்றது. முன்னதாக மாரியம்மனுக்கு பால், பன்னீர், தயிர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு பூஜை நடந்தது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் கூழ் குடங்களை ஊர்வலமாக கொண்டு வந்து கோவில் வளாகத்தில் கூழூற்றி அம்மனை வழிபட்டனர்.